ஸோ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இப்போ கூலி படத்தோட அந்த ஷூட்டிங்கில் வந்து பயங்கர பிஸியாக இருக்காருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். தென் நம்ம சூப்பர் ஸ்டார் அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடி வயிற்றுல வந்து ஒரு சின்ன கட்டி மாதிரி வந்ததுனால அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவரை பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாளுக்குள்ளே அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவர் அனுப்பிச்சிருவாங்க அப்புறம் மற்ற ஒரு தகவல் போயிட்டு இருக்குது கைஸ். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் சர்ஜரி கிடையாது, ஒரு மைனர் சர்ஜரி தான். ஏற்கனவே பிளான் பண்ணபடி போயிட்டு இருக்குது. அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கூலி ஷூட்டிங்கில் வந்து மறுபடியும் ஜாயின் பண்ணிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து பார்க்க வந்திருக்காரு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லோகேஷ் கனகராஜ் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. vidaamuyarchi படம் வந்து மகிழ் திருமேனி எடுத்துருக்காரு சார், இன்னும் படத்தை பற்றி ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, படத்தோட ஒர்க்கெல்லாம் முடிஞ்சால் கண்டிப்பாக அப்டேட் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட அந்த ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க. கண்டிப்பாக படத்தோட அப்டேட் வந்து வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. படத்தோட டீசர் வந்து ரெடியாக இருக்குது அப்புறம் பார்த்தா நானும் தகவல் கேள்விப்பட்டிருந்தேன். படத்தோட டீசர் வந்து செம்மையாக கட் பண்ணி வச்சிருக்காங்களாமா, அதை வந்து கூடி சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்புறம் மாதிரி சொல்கிறாங்க கைஸ். ஸோ தென்னு வந்து ஏற்கனவே நேற்று சொல்லி இந்த மாதிரி வேட்டையன் படத்தோட ரிலீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த தேட்டர் சீனில் வந்து அட்டாச் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்க vidaamuyarchi ட்ரெய்லர் அப்படின்ற மாதிரி, vidaamuyarchi டீசர் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் லோகேஷ் கனகராஜ் இந்த இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you much friends.